விருதுநகர் அருகே உள்ள சிவஞானபுரம் கிராமத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் "நாளை நமதே Tamilnadu நமதே" என்ற தலைப்பில் தெருமுனை பிரச்சாரக் கூட்டம் நடைபெற்றது. கிழக்கு மாவட்ட தலைவர் பாண்டுரங்கன் தலைமையில் இந்த நிகழ்வு ஒருங்கிணைக்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற மாநில செயற்குழு உறுப்பினரும் மாவட்ட சட்டமன்ற பொறுப்பாளருமான திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் மத்திய அரசின் சாதனைகளை விளக்கிக் கூறி மக்களிடையே தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இந்த எழுச்சியான பிரச்சாரக் கூட்டத்தில் பாஜக மாநில, மாவட்ட மற்றும் மகளிரணி நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அவர் கூட்டம் கூட்டம் போடுறாரு. எது கூட்டம் போடுறாரு? இந்த மோடி கவர்மெண்ட் நூறு நாள் திட்டத்தையே கெடுத்துட்டாங்க, நூறு நாள் திட்டத்தையே வந்து ஒழிச்சிட்டாங்க, இனிமே வந்து இவங்க தேசிய ஜனநாயக கூட்டணி வந்தா நூறு நாள் திட்டம் இருக்காதுன்னு சொல்லி எவ்வளவு பச்சை பொய் சொல்றாரு. சொந்த மக்கள்கிட்ட, சொந்த ஊர் மக்கள்கிட்ட இந்த பொய் சொல்லலாமா? இதை எங்கேயாவது காட்டுங்க. இந்த மோடிஜி கவர்மெண்ட் நூறு நாள் வேலை திட்டத்தை எடுத்துட்டாங்க, அவங்க இனிமே கிடைக்காதுன்னு சொல்லி எங்கேயா சொல்ல சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த திமுக அரசு, இந்த காங்கிரஸ் அரசு இதே தான் சொன்னாங்க. மோடி கவர்மெண்ட் வந்தா இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை எடுத்துருவாங்க, நூறு நாள் வேலை திட்டத்தை எடுத்துருவாங்கன்னு சொல்லி மக்கள் பொய் சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தாங்க.
மாவட்டத்தின் சார்பில் தெருமுனை கூட்டங்கள் நடக்க இருக்கின்றன. அதை துவக்கி வைக்க நான் வந்துள்ளேன். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ள ஒரு வித்தியாசமான தொகுதியாக, வித்தியாசமான மாவட்டமாக விருதுநகர் மாவட்டம் செய்தார்னு சொல்ல சொல்லுங்க. ஒண்ணும் செய்யலையே. இத்தனை வருஷம் அமைச்சரா இருந்தாரு, எதை செஞ்சிருக்காரா? இந்த நான்கு வழிச்சாலை, இந்த மேம்பாலம் அவ்வளவு வாஜ்பாயால வந்தது. மோடியால கிராமங்கள் முன்னேறுது. குடிநீர் பிரச்சனை, ஒவ்வொரு வீட்டுக்கும் தண்ணீர், குடிநீர் சப்ளை, இதெல்லாம் மோடி அரசு. அதே மாதிரி ரேஷன் அரசு, மத்திய அரசு கொடுக்கிற பணத்தை இவங்க படியா அள்ளி போடுறாங்க, இவங்க ஊழியர், அவ்வளவுதான். அந்த அரிசி, பருப்பு, கோதுமை இதெல்லாம் வர்றது மத்திய சர்க்கார் தொகுப்புல தான் வருது. இவங்களுக்கு இவ்வளவு நிதி அனுப்பி வைக்க எல்லாம் ஊழல் பண்றாங்க, எல்லாம் ஊழல். அவங்க குடும்பம் இருக்கணும். Tamilnadu காப்பாற்ற முடியாது. அது பிறகு உங்க பொறுப்பு. மக்கள் நலம் என்பதே இல்லை. அவருடைய மக்கள் நலம் எம்ஜிஆர் சொல்வாங்க, அது மாதிரி ஆயிடுச்சு. எனவே இன்றைக்கு தெருமுனை கூட்டங்கள் Tamilnadu முழுவதும் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி எல்லா மாவட்டத்திலும் துவக்கின்றது. அதே மாதிரி கிழக்கு மாவட்டத்தில் மட்டும் மூன்று தொகுதியில் சகோதரர் பாண்டுரங்கன் அதற்கான பணிகளை செய்துள்ளார். நாளைய தமிழகம் நமது, நமக்கான தமிழகம் என்ற நிலையில் நாம் சிந்திப்போம், வாக்களிப்போம். ரொம்ப யோசிக்க, எதிர்கால சந்தையை பற்றி யோசிக்க, நல்லவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும், வல்லவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும், நேர்மையானவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும். பகல் திருடர்கள் ஆட்சிக்கு வர முடியாது, அரசியல் புரோக்கர்கள் ஆட்சிக்கு வராது, அரசியல் வியாபாரிகள் ஆட்சிக்கு வர முடியாது. இந்த மாவட்டத்தில் அரசியல் வியாபாரிகளாக ஜெயித்து விட்டு பல பேர் இருக்கிறாங்க. அதனால நல்லவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும்.